இந்த கொஸ்டின் வந்து ஒரு சாதாரண ஆள்கிட்டேருந்து வரல. இது வந்து ஒரு பிரின்சிபல், பெரிய மெட்ரோ சிட்டிஸ்லாம் கிடையாது. சாதாரண ஒரு காலேஜ் வச்சுருக்காங்க. அதில் எம்எஸ்சி இருக்குது, பிஹெச்டிக்கு கைட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. எப்படின்னா, இந்த கோவிடுக்கு அப்புறம் என்னெல்லாம் மாறி போச்சு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, அது எப்படிங்கிறது எனக்கு சொல்ல முடியல. அதனால் நீங்கள் சொல்லுங்களேன் அது என்னன்னு.
கரெக்ட். ஓகே. கொரோனாவுக்கு அப்புறம் இந்த 3 வருஷம் நம்ம இந்த கொரோனாவால் சமுதாயமே ரொம்ப அஃபெக்ட் ஆச்சு. அப்படி இருக்கும்போது பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து எஸ்பெஷலி ஹை ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து பிள்ளைகளுக்கு எல்லாமே காலேஜுக்கு போகணும், கிளாஸுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், அந்த முக்கியத்துவமே கிடையாது. எல்லாருமே வீட்டிலேருந்து தான் படிக்கணும், ஆன்லைனில் தான் படிக்கணும். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே ஸ்கூலுக்கு போகிறப்ப நிறைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த அட்டென்ஷன் வந்து ரொம்ப குறைஞ்சி போகுது. வீட்டில் இருந்தால் இன்னும் அதுக்கு மேலே வந்து அட்டென்ஷன் கொடுக்க முடியாது. ஸோ அதுவும் இல்லாமல் டீச்சர்ஸ் வந்து ஸ்கூலில் இருந்தோம்னா கிளாஸ் ரூமில் 1:1 ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் உறவு இருக்கும்.
இருக்கும்.
டவுட்டு கிளியர் பண்ணலாம். இதெல்லாம் இல்லாமல் அந்த சோஷியல் இன்ட்ராக்ஷன் சொல்ல சமுதாய உறவுகள்னு சொல்கிறோம் இல்லையா, அது இல்லாட்டினா ஸ்கூல் லெவல்லையோ காலேஜ் லெவல்லையோ இல்லாட்டினா நேச்சுரலி ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய சைக்காலஜி வந்து கொஞ்சம் மாறும். என்னென்னா இந்த கோவிட் டைமில் நிறைய பேருக்கு வந்து 2 விஷயங்கள் ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடுச்சு. ஒன்று வந்து அங்ஸைட்டின்ற சொல்லுவோம்ல, அங்ஸைட்டின்னா நம்ம ஒரு பதற்ற நிலை. இன்னொன்று வந்து ஒரு வெறுப்பு, ஒரு பயம், இதெல்லாமே வந்துருச்சு. ஏன்னா வீட்லேயோ இல்லை உங்களை சுற்றி இருக்கவங்ககிட்டயோ இல்லை சமுதாயத்துலேயோ நிறைய இறப்பை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து உலக அளவில் வந்து 70 lakhs people, 70 லட்சம் பேர் வந்து கொரோனாவால் இறந்தாங்க.
அப்பா! ம்.
ஸோ நம்ம எஸ்பெஷலி இந்த இந்தியாவில் பார்த்தோம்னா நிறைய ஃபேமிலிஸ் நம்ம ஆக்சுவலாக ரிப்போர்ட் பண்ணுற ஸ்டாட்டிஸ்டிக்கில் வர்றது கரெக்ட் கிடையாது. நிறைய ஃபேமிலிஸில் வந்து இந்த இழப்பு இருந்தது.
ம்.
இப்படி இருக்கும்போது பிள்ளைகளுக்கு மனசு இளகிய மனசில் அது ரொம்ப அஃபெக்ட் பண்ணும்.
ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது.
ம்.
நம்ம வந்து யூகேக்கு போயிட்டுருக்கோம். இந்த வருஷம் தான். போயிட்டுருக்கும்போது நம்ம பக்கத்தில் ஒரு லேடி உட்காந்துருந்தது.
ம்.
முதல்ல பேசாமயே உட்காந்துருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்க கூட பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கோவிட் சமயத்தில் அவங்களோட ஹஸ்பண்டு இறந்துட்டாங்க.
ஹஸ்பண்ட் இறக்கும்போது இந்த பொண்ணு இதில இருக்கு. சுவிட்சர்லாண்டில இருக்கு. அதுக்கு வந்து வரவும் முடியாது. அப்போ அந்த இதெல்லாம் இல்ல. ஃபெசிலிட்டிலாம் ஒண்ணும் கிடையாது.
கிடையாது.
அன்னையிலேருந்து அந்த பொண்ணு கடவுளே கிடையாது.
கரெக்ட்.
எங்க அப்பாவ எடுத்துட்டாரு. இனிமே கடவுளே எனக்கு கிடையாது அப்படின்னு. அத
அந்த மாதிரி தான் கடவுள் இல்லைன்னு போகும்போது வாழ்க்கையில் வந்து ஒரு புடிமானமே இல்லாமல் போயிடும் பிள்ளைகளுக்கு.
புடிமானம் இல்ல.
அந்த புடிமானம் இல்லைன்னா லட்சியம் கிடையாது இல்லையா? ஒரு வாழ்க்கையில் ஒரு லட்சியம் சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். ஸ்கூல் லெவல்லையோ காலேஜ் லெவல்லையோ அது போக போக அந்த லட்சியம் வந்து உயர்ந்துக்கிட்டே போகணும். அந்த குறிக்கோள் வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, பிள்ளைகளுக்கு வந்து படித்து என்ன பிரயோஜனம், ஒன்றும் நடக்க போகிறதில்ல எனக்கு.
இந்த கோவிட் சமயத்தில தான் எல்லாரும் பாஸ் பண்ணி வேற விட்டாங்க.
அது வேறு பாஸ் பண்ணி விட்டாங்க.
அதனால திரும்ப அந்த சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வர்றது டீச்சர்ஸுக்கு ஒரு பெரிய, பெரிய பர்டன்.
ஏம்மா இதில் வந்து 2 இடத்துல ப்ராப்ளம் இருக்குது. டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த புது சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்க அந்த பழைய சிஸ்டத்துலேருந்து மாறணும். ஏன்னா இந்த நெட்ரோ அடித்து படித்து நீங்கள் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நமக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இப்போ கிரியாவில் வந்து நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு வந்து நிறைய எக்ஸசைஸு, யோகா
பிள்ளைகளுக்கு திரும்ப பழையபடி ஊக்குவிக்கணும்னா இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும்.
கொண்டு உள்ளார கொண்டு வரதுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். தனிப்பட்ட முறையில் பார்த்தோம்னா இப்போ இந்த காலேஜ் பிரின்சிபல் இந்த கேள்வி கேட்டதுனால நம்ம என்ன நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தில் வந்து டக்குன்னு மாறி இன்னொரு மெத்தட் கொண்டு வர்றது கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். அதுலேருந்து வெளியே வர்றதும் கஷ்டம்.
அதுவும் இல்லாமல் இந்த பிள்ளைகள்லாம் இப்போ வந்து இவ்வளோ அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுலேருந்து பெரிய ப்ராப்ளம். இப்போ நான் அங்கே போய் என்ன கேட்டு என்ன பிரயோஜனம்? நான் எனக்கு எல்லாமே கிடைக்குது.
இங்கே இருக்கு.
ஆமாம், சாட் ஜிபிடி இருந்துச்சுன்னா அதில் வந்து நான் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது எனக்கு என் கையிலேயே. இது மாதிரி இருக்கும்போது நான் ஏன் அந்த சோஷியல் பாண்டிங்கிறதே போயிடும். அந்த உறவுகள் முறிஞ்சு போகிறதுனால தான் ஒரு 2 விஷயங்கள் அதில். ஒன்று வந்து நம்பிக்கை இழந்து போகும். நிறைய நிறைய பேர்த்துக்கு ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா, ஒரு ஷாக் வந்துச்சுன்னா, இந்த நம்பிக்கைன்றது வந்து ஒரு ரோபோவோ ஒரு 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 சாட் ஜிபிடியோ கொடுக்க முடியாது.
இது கொடுக்க முடியாது.
அதனால் இந்த நம்பிக்கை இழந்து போயிட்டாங்கனாலே வந்து இதை முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, அந்த நம்பிக்கை கொடுக்கணும் திருப்பி நம்ம மக்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு நமக்கு, அது ரொம்ப முக்கியம். அந்த அந்த குறிக்கோளை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை வந்து சும்மா வந்து மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்டு கிடையாது. நம்மளுடைய விழிப்புணர்வை மேலே கொண்டு போகிறது தான் முக்கியம்.
இந்த எமோஷ்னல் இதெல்லாம் வேணும்.
அது வந்து ரொம்ப பேர் வந்து அதை பற்றி எனக்கு கவலைப்படுறதில்ல. ஏதோ இருக்கிறோம், நாளைக்கு எங்கேயோ வேலை கிடைக்கும், போவேன், நிறைய சம்பளம் வாங்கணும், நல்லா ஜாலியாக இருக்கணும், இதை மாதிரி தான் போயிட்டுருக்க ஒழிய சமுதாயத்தில் வந்து அந்த குறிக்கோள்கள், அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சி போச்சு.
அதனால் அவங்களுக்கு சொல்லும்போது இந்த மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் பில்டிங்கும் இந்த நம்பிக்கை கொடுக்குற எக்ஸசைஸும், எக்ஸசைஸ் சொல்லக்கூடாது, நம்பிக்கை கொடுக்குற ஒரு ஊக்கமும் கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம். அந்த லேடியை பற்றி சொல்லணுன்னா, அவங்க அந்த காலேஜில் அவ்வளோ கொள்ள ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கொள்ள நல்ல திங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. யூஜிசியே அவங்கள கங்க்ராச்சுலேட் பண்ணி புவனேஸ்வரில் அவங்களுக்கு பெஸ்ட் பிரின்சிபல் அப்படிங்கிற அவார்டு கொடுக்குறாங்க.
அவார்டு கொடுக்குறது.
என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஆமாம், ஆமாம். ஸோ
இப்போ இது சொல்லும்போது மாணிக்க வாசகரோட ஒரு செய்யுள் வந்து எனக்கு ஞாபகம் வருது. இது அதுக்கு சரியாக வருமா என்னான்னு தெரியாது. வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலமெனும் பித்த உலகில் இறப்போடு பிறப்பெனும் சித்தவிகார கலக்கம் தெளிவித்த வித்தகத்தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. அட் the end கடவுள்கிட்ட போய் நம்ம இதெல்லாம் கேட்க இதுங்கணும், கொடுக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ இருந்தும் பிரயோஜனம் இல்லை. நம்ம குலம் பார்க்குறோம், கல்வி பார்க்குறோம், நிதியை பார்க்குறோம். ஆனால் இந்த கோவிட் சமயத்தில் எதுவுமே ஒன்றும் இல்லாமல் போச்சு பார்த்தீங்களா?
அதனால் என்ன மக்களுக்கு என்ன சொல்ல போகிறோம்?
அதனால் என்ன எப்பயுமே அந்த நிதானம் வாழ்க்கையில் வேணும்.
எது வந்தாலும் தாங்கிறதுக்கு சக்தி வேணும்.
எது வந்தாலும் தாங்கிறதுக்கு ஒரு சக்தி வேணும்.
அதுக்காக இன்னைக்கு வேண்டிக்கலாம்.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைய பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேரோட வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மளை நிறைய பேர் உடம்பு சரியா இல்லாமல் கஷ்டப்படுவோம், தனிமையில் வாடுவோம், நிறைய மன அழுத்தங்களால் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்போம். நம்மளுக்கு யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலை மனசுக்குள்ளே வரும். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம், வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கட்டாயம் கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாம்.